ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் தேவி நிஷா அம்மா பேசுகிறேன், ராஜேஸ்வரி. இப்போ சாயந்தரமாக எங்கள் வீட்டுக்காரர் அரிசி வாங்கிட்டு வந்தார். அரிசி வாங்கிட்டு வந்தார். அதை பற்றி சரி நம்ம மக்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ எதுக்கு எடுத்து போடுறேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு அரிசி எடுக்கும்போது படியிலிருந்து நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற வைக்க போகிறோமோ ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் போட்டுடணும். போட்டுட்டு நமக்கு எவ்வளோ படி வடிக்கிறதுக்கு தேவையோ அவ்வளோ தூரம். இப்போ எங்களுக்கு வந்து இவ்வளோ தேவைப்படுது, எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்த அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் போடுறேன். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம அரிசியை வந்து சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி. அரிசி நம்ம சுத்தமாக ஆனதுக்கப்புறம் வாங்கக்கூடாது. அதனால் இன்னொரு பாத்திரத்தில் போட்டால் அது ஒரு நாள் சேவிங் ஆகும். சுத்தமாக தொடச்சிட்டு பாத்திரம் வாங்கினா நம்ம வீட்டில் லட்சுமி வந்து குடியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thank you friends.